அனைவருக்கும் எமது இனிய வணக்கம். யாதுமாகியவள் பெண்களின் திறமைகளுக்கான தளம் வழங்கும் ஆலோசனை நேரம் பகுதியில் பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகள் பேருந்தில் பயணம் செய்யும் போது ஒரு நபரால் இடையூறுகள் ஏற்படும் போது தன்னை பாதுகாத்து கொள்ள என்ன முன்னெடுப்புகளை செய்ய வேண்டும் என்கின்ற வினாவிற்கான ஆலோசனையை சில பெண் ஆளுமைகள் வழங்கியுள்ளார்கள். அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் இதோ. முதலாவதாக கு சாந்திகுமார் பிஏ அவர்கள், சூலூர், கோயம்புத்தூர் மாவட்டம். அவர் வழங்கியுள்ள சிறப்பான ஆலோசனை இதோ. பேருந்தில் முதல் முதலாக தனியாக பயணம் செய்யும் பெண்களாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தைரியம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். தொலைதூர பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் பெண்களிடம் எப்போதும் மிளகாய்த்தூளும் கூர்மையான பொருள்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். பேருந்துகளில் நின்று கொண்டு பயணம் செய்யும் பெண்களை இடித்த வண்ணம் நிற்கும் சில ஆண்களை தள்ளி நிற்க சொல்ல வேண்டும். ஒரு முறை சொல்லி பார்க்கலாம், மறுமுறையும் இடித்துக்கொண்டே நின்றால் தன்னுடைய உரத்த குரலால் சத்தம் போடுவதற்கும் தயங்கக்கூடாது. சில்மிசம் செய்பவர்களாக இருந்தால் கண்களில் மிளகாய்த்தூளை தூவிவிட வேண்டும், அதற்கும் தயங்கக்கூடாது. ஒவ்வொரு பெண்களும் வீட்டிலும் வெளியிலும் தைரியமாகவே இருக்க வேண்டும், கோழைகளாக இருக்கக்கூடாது. பெண் பிள்ளைகளுக்கு ஏதாவது நிகழ்ந்தால் உடனே பெற்றோர்களிடமோ ஆசிரியர்களிடமோ தனக்கு நடந்தவற்றை கூற வேண்டும். பெற்றோர்களும் பெண் பிள்ளைகளிடம் அவர்கள் கூறும் கருத்துக்களை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறகு அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கும் பெற்றோர்கள் தயங்கக்கூடாது. இன்றைய காலத்தில் வரதட்சணை என்ற பெயரில் சில ஆண்களும் பெண்களை கொடுமைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனை அன்றாடம் தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் பார்த்த வண்ணம்தான் இருக்கிறோம். அவர்களுக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். நீதித்துறை கடுமையான தண்டனை வழங்கினால்தான் நாட்டில் கொடுமைகளும் குற்றங்களும் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கும். தண்டனை அதிகமாக இருந்தால் சில ஆண்கள் குற்றம் செய்வதற்கே தயங்குவார்கள். ஆதலால் சிறுவயதில் இருந்தே பெற்றோர்களும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளுக்கு சாப்பாடுடன் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று சிறப்பான தனது ஆலோசனையை வழங்கியுள்ளார். அடுத்ததாக நிஷாபிரதீபன் அவர்கள் பஹ்ரைனிலிருந்து.
அவருடைய ஆலோசனை, இது போன்று இடையூறுகள் ஏற்படும் பொழுது எல்லோருக்கும் கேட்கும்படி முதலில் பிள்ளைகள் பெரிதாக சத்தம் போட வேண்டும். அனைவரின் கவனத்தையும் தன்பால் ஈர்ப்பதால் சீண்டியவன் பயந்து நகருவான். ஒருவேளை அகப்படவும் வாய்ப்பிருக்கிறது. அதற்கு வீட்டில் பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளை தயார்படுத்த வேண்டும். என்னவானாலும் எது நடந்தாலும் எதிர்கொள், நாங்கள் இருக்கிறோம் என்று பிள்ளைகளுக்கு துணிவை ஊட்டி வளர்க்க வேண்டும். பிள்ளைகள் சொல்ல வருவதை பெற்றோரும் காது கொடுத்து கேட்க வேண்டும். இதுதான் முதற்படி என்று கூறியிருக்கிறார். அடுத்ததாக தனமணி அவர்கள் சேலத்திலிருந்து, பெண்களுக்கு முதலில் துணிவை வளர்க்க வேண்டும். அடுத்தவர் ஏதும் சொல்லிடக்கூடாதென்று அடக்கி வைத்து வளரும் குழந்தைகள் அறிவில் சிறந்திருந்தாலும் அநியாயத்திற்கு எதிர்ப்பதில்லை. அதனால்தான் கோழைத்தனமான முடிவுகள் எடுக்கிறார்கள். முதலில் பெற்றோர் குழந்தைகளில் நம்ப வேண்டும். ஒரு தோழமையுடன் அவர்களின் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளிக்க வேண்டும் என்று மிகவும் அருமையாக கூறியிருக்கிறார். அடுத்ததாக மலர் அமலன் இலங்கையிலிருந்து, பெண்ணே வார்த்தையில் திமிர்கொள்ளாதே, உந்தன் பார்வையில் திமிர்கொள், அதுவே உன் பாதுகாப்பு என்று மிகவும் சுருங்கச் சொல்லி மிக அழகாக விளக்கியுள்ளார். இந்த ஆலோசனைகள் பெண் பிள்ளைகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அற்புதமான இந்த ஆலோசனை நேரத்தை நிகழ்த்தி நாம் அனைவரும் இதை அறிந்து கொள்ள வாய்ப்பளித்த யாதுமாகியவள் குழுமத்திற்கு நன்றிகளுடன் நீங்களும் இந்த ஆலோசனைகளை குழந்தைகளுக்கு சொல்லி சிறப்பாக பெண் பிள்ளைகள் வாழ்க்கையில் முன்னேறும்படி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.